வணக்கம். என் பெயர் ஷாலினி. நான் ஐந்தாம் வகுப்பில் படிக்கிறேன். எனது பள்ளியின் பெயர் மால்கோ வித்யாலயா, மேட்டூர் அணை. திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. ஒழுக்கம் ஒழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அடக்கம் அமருள் உய்க்கும் அடங்காமை ஆறருள் உய்த்து விடும். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று. இறந்தார் இறந்தார் அணையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை. யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அதனின் அதனின் இடன். இடும்பைக்கு இடும்பை படுப்பர் இடும்பைக்கு இடும்பை படாதவர். ஆற்றுவார் ஆற்றின் பசி ஆற்றின் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிக நாடி மிக்க கொளல். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் இரிது. வசையொலி வாழ்வாரே வாழ்வார் இசையொலி வாழ்வாரே வாழாதவர். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயெனும் அஞ்சப்படும். புலலினிது யாழினிது என்பதன் மக்கள் மழலை சொல் கேளாதவர். இன்மையும் இன்னாதது யாதெனின் இன்மையும் இன்மையே இன்னாதது. இன்மை என ஒருபாவி மறுமையும் இன்மையும் இன்றி வரும். பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். ஆற்றுவார் ஆற்றின் இகழாமை போற்றுவார் போற்றுருள் எல்லாம் தலை. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பாய தூவும் மழை. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியது. பெருமை பெருமிதம் இன்மை சிறுமை பெருமை பெருமிதம் ஊர்ந்து விடல். நன்மையும் செயற்கரிய செய்வார் பெரிய சிறிய செயற்கரிய செய்கிலாதவர். நீரின்றி அமையாது உலகினில் வானின்றி அமையாது ஒழுக்கு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். பற்றி விட இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவர்க்கு. பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும். எவ்வ துறைவது உலகம் உலகத்தோடு அவ்வ துறைவது அறிவு.
காலம் கருதி இருப்பார் கலங்காது ஞான கருதுபவர். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி செய்ய. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடெல்லாம் மற்றையவர். புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். என்பிலாதனை வெயில் போல காய்மை அன்பிலாதனை அறம். சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை. மிகுதியான் மிக்கவை செய்தாரைத் தாம்தம் தகுதியால் வென்று விடல். அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீயுளி உய்த்து விடும். இன்பத்துள் இன்பம் விளையாதான் துன்பத்துள் துன்பம் உறுதல் இலன். அற்றம் மறைக்கும் பெருமை சிறுமை குற்றமே கூறி விடும். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிதல் தன்மையால் ஆளப்படும். பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு. பழைமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையைக் கெழுத்திடா நட்பு. கடனறிந்த காலம் கருதி இடனறிந்த எண்ணி உரைப்பான் தலை. மறவர்க்க மாசற்ற கேண்மை துறவர்க்க துன்பத்துள் துப்பாய நட்பு. நன்றி.